மாட்டு பொங்கலுக்கு தெருவில் ஏர் மாடு வரைஞ்சிருக்கிறேங்க. ஒரு ஆள் கலப்பையை வச்சு ஏர் ஓட்டுற மாதிரி மாடு வரைஞ்சிருக்கிறோம். இங்கே எந்த வேலைக்கு ஆகாதுங்க. போயிட்டு மாட்டு கொட்டாய் க்ளீன் பண்ணோம். எப்படி இருக்குது பாருங்கள். மாட்டை மாட்டை குளிப்பாட்டணும். முதல்ல சுடு தண்ணி போட்டுடலாம். அதுக்கு சுடு தண்ணி போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம். நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். எத்தையார் கட்டியாச்சு. எல்லாத்தையும் பெருக்கி வாரிட்டு கழுவி தள்ள வேண்டியது தான். தண்ணி காஞ்சிருச்சு. மாட்டு மாட்டுக்கு குளிப்பாட்டின்னுக்கிறாங்க பாருங்கள். நல்லா ஷாம்பு சோப்பு அதெல்லாம் போட்டு எங்கள் பையன் தேய்ச்சி ஆளை குளிக்க வைக்கிற மாதிரியே பண்ணின்னுக்கிறான் பாருங்கள் அவன். மாட்டுக்கொட்டாய் சுத்தமாக கழுவியாச்சுங்க. பாருங்கள் எப்படி இருந்த மாட்டுக்கொட்டாய் எப்படி இருக்குது இப்போது. நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி சுத்தமாக ஆயிடுச்சு. மாட்டுக்கு படைக்கிற இடத்துல கோலம் போட்டோம். மானம் மரம் மூடிக்கின்னு இருக்குதுங்க. கரும்பு பாருங்கள், நாலு கரும்பு வாங்கி வச்சுக்கிறோம் மாட்டுக்கு படைக்கிறதுக்கு. மழை வர மாதிரி இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா வெயில் காயுதுங்க. எவ்வளோ க்ளீனாக பண்ணிட்டோம் பாருங்கள் மாட்டு கொட்டாய். இங்கேயே உக்காந்து சாப்பிட்லாங்க, அந்த மாதிரி இருக்குதுங்க. மாடு வெயிலில் குளிச்சுட்டு போய் நின்றுக்குதுங்க. நான் போய் சமைக்கிற வேலையை பார்க்கலாங்க. போய் சமைச்சுன்னு வந்தால் தான் மாட்டுக்கு படைக்க முடியும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க சமையல். மாட்டுக்கு பொட்டு வைக்கிற வேலை. இப்போது மாட்டுக்கு சாம்பிராணி போடணும். செஞ்சுன்னு வந்த சாப்பாடு ஒரு இலை போட்டு எடுத்து வச்சுட்டுருக்குறேங்க. மாட்டுக்கு கயிறுங்க, மூக்குநாங்கயிறு, மணி, பிரண்டை, மாங்கொத்து, பூவு, இன்னும் ஒரு பூங்க, அது என்ன பேர் சொன்னாங்க மறந்துட்டேன் நான். அந்த பூவெல்லாம் வச்சு கட்டிகிட்டு இருக்குது. எங்கள் ரெ பெரிய பேரனும் சின்ன பேரனும் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க மாட்டு பொங்கல் கொண்டாட. இப்போ சாமிக்கு தீபார்த்தனை காமி வேணும் இங்கே மாட்டுக்கு தீபார்த்தனை காமிச்சிட்டு அந்த சாப்பாடு பிசைஞ்சு ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுத்துடணுங்க. மாட்டுக்கு முன்பகுதி கும்பிட்றத விட பின்னாடி பகுதி தாங்க கும்பிடணும். நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. முன்ன மாட்டு முகத்தை தொட்டு கும்பிட்டுருவாங்க. தீபார்த்தனை காமிக்கிறது எல்லாமே பின்னாடி பகுதி தாங்க செய்யணும். அது பாருங்கள், எல்லாருமே பின்னாடி போயிட்டு அது தொட்டு கும்பிட்டு கீழே விழுந்து கும்பிடுவாங்க. எங்கள் பாப்பா கூட கும்பிட்றா பாருங்க.
பாருங்கள், எத் எத்தனை பேர் வீட்டில் இது போல் செய்கிறீங்க? எல்லாருமே பின்னாடி பகுதி கும்பிட்றாங்க. நீங்களும் பசு மாடு எங்கன்னா பார்த்தீங்கன்னா, கோயிலுங்களில் பார்த்தா கூட இது போல் பின்னாடி சைடு போய் தொட்டு கும்பிடுங்க. தீபார்த்தனை பின்னாடி தான் காமிக்கணும், முன்னாடி காமிச்சு பலன் கிடையாது நமக்கு. மாடு வந்து ஒரு லட்சுமி மாதிரி பின்னாடி சைடு கும்பிடுங்க. மா எல்லாம் வந்து படைச்சி முடிச்சாச்சுங்க. மாட்டை எடுத்துன்னு போய் கட்டிட்டு எல்லோரும் சாப்பிட உக்கார் உக்காருவாங்க. அந்த நடு இலை ஒன்று போட்டு படைச்சிருக்கிறேன் பாருங்கள். அந்த சாப்பாடு எடுத்து வச்சு எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த கயிறெல்லாம் க எடுத்து வச்சுருமா, அது மாட்டு கொம்புக்கு பெயிண்ட் அடிச்சுட்டு அதை அதுக்கப்புறம் அதெல்லாம் கட்டிடுவாங்க. இப்போ எல்லோரும் உக்காந்து சாப்பிட்றாங்க ஒன்றா. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.